பல காரணம் நெசவாளருடைய வாழ்வாதாரத்துக்காக ஆரம்பிச்சேன்னு. இன்னொரு மெயின் காரணம் சொல்கிறேன், அது இந்த சபைக்கு பொருத்தமாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன். எங்களுடைய திருப்பூர் டாலர் சிட்டி இன்றைக்கி 35,000 கோடி இன்றைக்கி எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது, 30,000 கோடி டொமஸ்டிக் ஆகிட்டு இருக்குது. டிஷர்ட் பனியனில் இந்தியாவிலேயே இன்றைக்கி நம்பர் 1 நிறுவனம். என்ன கொடுமைனா, எங்கள் போரில் இன்றைக்கி தண்ணி எடுத்தோம்னா இன்றைக்கி பச்சை கலரில் தண்ணி வருது, நாளைக்கு சிகப்பு கலரில் வருது, நாளான்னைக்கு ப்ளூ கலர் வருது. ஏன்னா பக்கத்தில் எந்த டெய்ஸில் என்ன கலர் போட்டாங்களோ அந்த தண்ணி இன்றைக்கி வருது. இதைத்தான் நாங்கள் குடிச்சிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையை பார்த்து கவர்மெண்ட் எல்லாம் வந்து துபாய் மாதிரி 80 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து தண்ணி கொண்டு வந்து நாங்கள் குடிச்சிட்ருக்கிறோம். இந்த பாதிப்பை நேரடியாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிக கேன்சர் பாதிப்பு இருக்கக்கூடிய மாவட்டம் திருப்பூர், ஈரோடு, கரூர். நல்லா புரிஞ்சுக்கு, தண்ணி கெட்டு போச்சு, ஒரு டம்ளர் கூட அதுலேருந்து குடிக்க முடியாதுங்கிறது. இது எல்லாம் மைண்டில் வச்சுட்டு நாம் ஆடை உடுத்தணும், மானம் காக்கிறதுக்கு ஆடை உடுத்தணும், அது தப்பே கிடையாது. ஆனால் அதை கலர் கொடுத்து உடுத்தணுமா அப்படின்னு ஒரு கேள்வி போட்டு வெள்ளை வெள்ளை உடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்காக ராம்ராஜ் காட்டன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டி எடுத்தது என்று கூறி இன்றைக்கி ஒரு எல்லாரும் சொல்லுவேன், நீங்கள் ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டினீங்கன்னா வீட்டில் ஒரு 100 மரம் வச்சது சமம். இன்றைக்கி மண் கெட்டுடுச்சு. மண்ணில் வந்து பாயிண்ட்.